ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டே பொருளில் உங்களோட ஸ்கின்னை கலராக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் அதுதான் உண்மை. இன்றைக்கி ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அந்த ஃபேஸ் பேக்கை எப்படி ரெடி பண்ணுறது, அதில் இருக்க பெனிஃபிட்ஸ்லாம் என்ன, அதை யார் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்த தக்காளி பழம் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் இந்த காம்பை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை வந்து மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைக்கணும்லாம் கிடையாது, நம்ம கையிலேயே கூட பிழிஞ்சுக்கலாம். ஆனால் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு சக்கை இல்லாமல் நல்ல பேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதில் தண்ணி எதுவுமே சேர்க்காம அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபில்டர் பண்ணாமல் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஃபேஸ் அண்ட் நெக்குக்கு மட்டும் யூஸ் பண்ண போகிறதுனால நான் ஒரே ஒரு பழம் மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் பாடி ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா பழம் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. தக்காளி பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் முக்கியமான பெனிஃபிட்ஸ்லாம் என்னன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம ஸ்கின்னை நேச்சுரலாகவே ப்ளீச் பண்ணும். செகண்ட் பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது போட்டாலுமே உங்களோட சன் டேன் வந்து ரிமூவ் ஆகவே இல்லை அப்படின்னா நீங்கள் தக்காளி யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்கள் ஸ்கின்ல இருக்க சன் டேன் நல்லாவே ரிமூவ் ஆகும். தேர்ட் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்ல பிக்மெண்டேஷன், டார்க் ஸ்பாட்லாம் இருந்துச்சுன்னா அது நல்லாவே கிளியர் பண்ணும். ஃபோர்த் பெனிஃபிட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து நல்லாவே பிரைட்டன் பண்ணும், டல்னஸ் எல்லாம் நல்லாவே ரிமூவ் பண்ணும். ஃபிஃப்த் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே நல்லா க்ளோயிங் ஆக்கும். சிக்ஸ்த் பெனிஃபிட் வந்து நம்ம இந்த தக்காளி பழத்தை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்ம ஸ்கின் டோன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இன்க்ரீடியன்ட் தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னா ஹனி. ஹனி வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல பியூரான ஹனியாக வந்து யூஸ் பண்ணுங்க. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹனிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்மளுக்கு எவ்வளோ தான் ஸ்கின் ட்ரையாக இருந்தாலும் நம்ம ஹனி யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்ம ஸ்கின்னை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் மாய்ஸ்சரைசிங்காகவும் வச்சுருக்கோம். ஹனி வந்து யூஸ் பண்ணால் ஃபேஸில் இருக்க ஹேர்ஸ்லாம் வந்து ஒயிட் ஆயிருமோ அப்படின்லாம் பயப்பட தேவையே இல்லை. ஏன்னா ஹனியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டைரெக்டாக ஹேர்லேயே கூட அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நீங்கள் பயப்படாமல் உங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஓகே, பார்த்தீங்களா ரெண்டே பொருளில் நம்ம சூப்பரான ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த பேக்கை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பேக்கை வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோட கையில் அப்ளை பண்ணிட்டு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் ப்ரெஸ்ஸை எடுத்து இதில் தான் நான் இப்போ அப்ளை பண்ண போகிறேன். நீங்கள் சும்மா கையிலேயே எடுத்து கூட அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பேக்கில் வந்து கொஞ்சமாக டிப் பண்ணிவிட்டு நான் வந்து ஹே கையில் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன்.
பேக் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் உங்கள் ஃபேஸை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பேக்கை உங்கள் ஃபேஸ்லையும் கழுத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஈவனாக அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் எதுவுமே ஃபேஸுக்கு மட்டும் அப்ளை பண்ணாமல் கழுத்துக்கும் சேர்த்து அப்ளை பண்ணுங்க. அப்போ தான் எல்லாமே நல்லா ஈவன் டோனாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு தக்காளி பழத்தை வச்சு தான் நம்ம இந்த பேக் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸு, கழுத்து, கை காலுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிட்டு இதை லைட்டாக மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மசாஜ் பண்ணிக்கலாம். மசாஜ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்ல வந்து நல்ல பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும். உங்கள் ஃபேஸுக்கு வந்து நீங்கள் ஏதாவது அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழேருந்து மேல் வாக்கில் வந்து அப்ளை பண்ணுங்க. இதை அப்ளை பண்ணிட்டு மசாஜ் பண்ணதுக்கு அப்புறமா பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். நான் பத்து நிமிஷம் கழிச்சு காட்டுறேன். நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். நம்ம தேய்ச்ச உடனே அப்படியே தமன அளவுக்கு வெள்ளையாயிட முடியாது. ஆனால் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக நம்ம ஸ்கின்ல நல்ல ஒரு சேஞ்சஸ் பார்க்க முடியும். இப்போ இந்த பேக்கை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, அதில் இருக்கிற ரிசல்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். இதை யார் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். உங்களோட ஸ்கின் வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்குது, ஃபேஸ் ஃபுல்லாமே ஆக்னி பிம்பிள்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த பேக் வந்து யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா தக்காளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிட் இருக்குது, அது நம்ம ஸ்கின்னை வந்து இன்னுமே இரிட்டேட் பண்ணும் சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருந்துச்சு அப்படின்னா. ஆனால் அதனால நீங்கள் மட்டும் இந்த பேக் யூஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மற்ற ஸ்கின் டைப் இருக்கிறவங்க எல்லாருமே தாராளமாக இந்த பேக்கை யூஸ் பண்ணிக்கலாம். வாரத்தில் ரெண்டு மூணு தடவை யூஸ் பண்ணிட்டு வந்தாலே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே இந்த பேக்கை வந்து யூஸ் பண்ணலாம். ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் ஸ்கின்ல நல்ல ஒரு சேஞ்சஸ் பார்க்க முடியும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.